திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். கேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த
திருப்புகழ் 53.
திருப்புகழ் அரிசன வாடை பழனித்தல திருப்புகழ். இப்போ இந்த பாடலை நாம் பாடுறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அரசையன்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த திருப்புகழை அருணகிரிநாதரே பாடல, முருகப்பெருமானே அருணகிரி. யாருமே பாடின பாட்டுக்கு அவங்க தான் பேர் வைப்பாங்க. அருணகிரி திருப்புகழ் பாடுன்னு சொன்னார்.
பாடுங்க
ஆகையினால இது முருகப்பெருமானுடைய திருவருள். இதையெல்லாம் பாட பாட நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் பறந்தோடும். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. பாட முடியலனாலும் ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
ஏன்னா தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரணும்னு போடுற பதிவு. எனக்கும் தெரியாது, நானும் உங்களோட கூட தான் நானும் கற்றுக்கிறேன். முருகப்பெருமான் எனக்கும் அருளி செய்ததை இப்போ தான் நான் பாடுறேன். வாங்க, இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பாடல்னு பார்ப்போம். ஆவரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி 53வது பாடல். தன தன தான தான தனத்த தன தன தான தான தனத்த தன தன தான தான தனத்த தனதான. அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோல சேலை உடுத்திட்டு
முடித்து
அலர்குழல் ஓதி கோதி முடித்து சுருளோடே அமர் பொரு காதுக்கு ஓலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டிட்டு அகில் புழுகு ஆரச் சேறு தனத்து இட்டு அலர்வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வரித்திட்டு இளைஞோர்மார்
தளத்திரளர் வேலின் தரித்து இடையொழுமார்
துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் கவர் மாதர் ஆசை அளித்தல் துயரறவே பொன்பதம் எனக்கு தருவாயே. கிரி அலைவாரி சுரர் இரத்த புனகிரியின் மூழ்கிக் கூலி கலிக்க கிரண வைவேல் புத்தேளிர் பிழைக்க தொடுவோனே. கெருவித கோல பாரதனத்த குரமகள் பாத சேகர சொற்க கிளி தெய்வ யானைக்கே புய வெற்பை தருவோனே. பரிமள நீபத்தாரொடு வெற்றி தொடைப்புனை சேவல் கேதன துத்தி பனி அகல் பீடத் தோகை மயில் பொன் பரியோனே. பனிமலர் ஓடைச் சேல் உகலித்து ககனம் அளவி போய் வரும் வெற்றி பழனியில் வாழ் பொன் கோமல சக்தி பெருமாளே.
போய் ஏற்றி பழனியில் வார்போர் சக்தி பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாட்டு. இதையெல்லாம் பார்த்து இதெல்லாம் எனக்கு பாட தெரியாது முருகா என்னை விட்டுடு அப்படின்னுட்டு ஓடின வழியே திரும்பி ஓடியார வச்சு என்னை பாட வைக்கிறாரு.
வாடின பாட்டு இதெல்லாம்.
இந்த பாடலுக்கான விளக்கம். பொருளை கவர்கின்ற விலைமாதர் மேல் ஆசை வைத்தலாகிய துன்பம் நீங்கவே உனது அழகிய திருவடிகளை அருள்வாயாக. மலைகளிலும் அலைகளுடன் கூடிய கடலிலும் இருந்த அசுரர்களுடைய இரத்த கடலில் மூழ்கி பேய்கள் உடலை தூய்த்து இன்புறுமாறும் தேவர்கள் பிழைத்து உய்யுமாறும் ஒளி வீசும் கூரிய வேலாயுதத்தை செலுத்தியவனே.
செலுத்தியவனே.
செருக்கு உரத்தக்க உடைய குரமகளாம் வள்ளி நாயகியின் திருவடியை தலைமேல் சூடியவனே.
தலைமேல் சூடியவனே.
விண் உலகில் வளர்ந்த கிளி போன்ற தேவயானைக்கே மலை போன்ற தோள்களை கொடுப்பவனே.
தோள்களை கொடுப்பவன்
நறுமணம் உள்ள கடப்ப மாலையோடு வெற்றி மாலையை அணிந்துள்ள சேவல் கொடியோனே.
கொடியோனே.
படத்தில் பொறிகளை உடைய பாம்பு அஞ்சி அகல்கின்ற ஆசனம் போல் விளங்கும் கலாப மயில் என்கிற அழகிய குதிரை போன்ற வாகனத்தை கொண்டவனே.
படத்தில் பொறிகளை பாம்பு அஞ்சு விளங்கும் என்கின்ற குதிரை போன்ற வாகனத்தை கொண்டவனே.
குளிர்ந்த மலர் ஓடையில் சேல் மீன்கள் களிப்புடன் ஆகாயம் வரை எட்டி பார்த்து திரும்பி வரும் வெற்றி பழனி மலையில் வாழ்கின்ற ஒளியும் அழகும் பூண்ட ஞானசக்தி பெருமாளே.
எட்டி பார்த்து வரும் பற்றி பழனி மலை வாழ்கின்ற ஒளியை.
பார்த்தீங்களா, அந்த பழனியில் மீன்கள்லாம் அப்படியே ஆகாயம் வரைக்கும் மேலே ஏறி வந்து திரும்பி வருமா.
மேலே
எப்படி அந்த அழகு எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. கலாப மயில் அழகிய குதிரை போல இருக்குதாம். அந்த பாம்பு இருக்கிற அழகையும் தேவயானையும் வள்ளியும் இருக்கிற அழகையும் அப்படி வர்ணிக்கிறாரு.
அழகிய குதிரை போன்ற வாகனத்தை
இந்த பாடலை எல்லாம் நாம் பாட பாட முருகப்பெருமானுக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
அப்படி சந்தோஷம்
இதையெல்லாம் அவரை அசுரர்களை அழிச்சதை பற்றி பெருமையாக சொல்கிறாரு. தேவர்கள் இன்பமுறுமாறு இப்படியெல்லாம் நீங்கள் செய்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லை ஒழியும், வீட்டில் சுமூகமான நிலை உருவாகும்.
மீட்டு கொடுக்குறாரு.
ஏன்னா வள்ளியும் தெய்வ யானையும் ஒன்று போல சொல்கிறாரு.
சண்டை சச்சரவு இருக்கிறாங்க சேர்ந்து சொல்கிறேன்.
இச்சாசக்தி கிரியாசக்தி, அதாவது எல்லாம் தவறுதலாகவே நினச்சிக்குவாங்க. இச்சாசக்தின்றது நம்ம ஆசைப்பட்டதையெல்லாம் பெறக்கூடியது, கிரியாசக்தின்றது நம்ம புதுசாக உருவாக்கக்கூடியது, ஞான சக்தி எம்பெருமான் முருகப்பெருமான்.
என்பார் முருகப்பெருமான்
ஆகையினால இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்தது தான் முருகர், வள்ளி, தெய்வ யானை.
தேவனை
இந்த மூன்று சக்திகளும் நம்மளுக்கு தேவையானது. ஆகையினால முருகப்பெருமானை வேண்ட வேண்ட
நம்ம மூணும் வேலை
நம்மளுடைய தீராத ஆசைகள்னு ஒன்று இருந்தால் அது தீந்துரும்.
ஆசைகள்
என்னெல்லாம் வாங்கலாம், புதுசு படைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதையெல்லாம் பாட பாட முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அப்படின்னு
தேவயானை அம்மையுடைய ஆசையும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க தான் வரணும். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் பெறத்துக்கு இச்சாசக்தியான வள்ளியோட அனுகிரகம் வேணும். ஞானத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவருளும் வேணும்.
திருவருள்.
இந்த இரண்டு துணையும் இருந்தால் ஞான சக்தியான முருகப்பெருமானை பெறலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருப்புகழ் அரிசன வாடை பழனி தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. தன தன தான தான தன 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 தான தான தனத்த தன தன தான தான தனத்த தனதானாம். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோலச் சேலையுடுத்திட்டலர் குழலோதி கோதி முடித்து சுருளோடே அமர் பொறு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாலித்த புட்டிட்டகில் புழுகாரச் சேறு தனதிட்டலர் வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருணகலாரத்தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கேற வரித்திட்டிலைஞோர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் கவர் மாதர் காசை அளித்த ருயரறவே பொற்பாதம் எனக்கு தருவாயே.
கோதி மூடித்து சுருளுடனே
கிரியலை வாரி சூரரீர் இரத்த புணரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரணவை வேல் புத்தேளிர் பிழைக்க தொடுவோனே. கெருவித கோலப் பாரத்தனத்து குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானை கேபுய வெற்பை தருவோனே. பரிமள நீபத் தாரொடு வெற்றி தொடை புனை சேவர் கேதனதுத்தி பணிகயல் பீட தோகை மயிர்ப்பு பரியோனே. பனிமலரோடைச் சேலு கலித்து ககனமலாவி போய் வரு வெற்றி பழனியில் வாழ்பொற் கோமல சக்தி பெருமாளே, கோமல சக்தி பெருமாளே. அரிசனவாடை சேர்வை குளித்து பலவித கோலச் சேலையுடுத்தின் அலர்குழலோதி கோதி முடித்துச் சுருளோடே அமர் பொறு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாலித்த பொட்டின் அகில் புழு காரச்சேறு தனத்திட்டலர் வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருணகலாரத் தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கேற வரித்திட்டிலைஞோர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் கவர் மாதர் காசை அளித்த துயரறவே பொற்பாதமெனக்குத் தருவாயே. கிரியலை வாரிச் சூரரீரத்த புணரியின் மூழ்கி கூலி கலிக்க கிரணவை வேல் புத்தேளிர் பிழைக்க தொடுவோனே. கெருவித கோலப்பாரத்தனத்து குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானை கேபுய வெற்பை தருவோனே.
குரமகள் பாத சொற்க சொற்க
பரிமள நீபத்தாரோடு வெற்றி தொடை புனை சேவர்கேதன துத்தி பணியகள் பீடத்தோகை மயிர் பொற்பரியோனே. பனிமலரோடை சேலு கழித்து ககனமலாவி போய்வரு வெற்றி பழனியில் வாழ் பொற்கோமல சக்தி பெருமாளே. பழனியில் வாழ் பொற்கோமல சக்தி பெருமாளே.
பொன் கோமல சக்தி பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ கஷ்டமான பாடல் பார்த்தீங்களா? அருணகிரிநாதர் எப்படி பாடியிருக்கார் பாருங்க. அவர் முருகர்கிட்ட திரு ஞான சம்பந்தர் போல நான் பாடணும் அப்படின்னுட்டு சொல்லி கேட்டிருக்கார். ஞான சம்பந்தர் அவருடைய பாடல்லாம் பாடுறது கஷ்டம். ஓரளவுக்கு நம்ம மூவர்தையும் கொஞ்சம் பாடிடலாம். சம்பந்தர்து சின்ன குழந்தை இல்லையா, சாதாரி பண்ணெல்லாம் அப்படி பூந்து விளையாடி இருப்பார். அவருடைய பாடல்கள்லாம் பாடுறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற அவருடைய பாடல் அவர் மாதிரி நான் பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம்தான் இவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் ஞான சம்பந்தராக வந்தது, நீங்கள் தான் வந்து அந்த பாண்டிய மன்னனுடைய பூனையும் நிமித்துனீங்க, மந்திரமாவது நீர் பாடி வெப்பு நோயை தீர்த்தது நீங்கள் தான் அப்படின்னுட்டு சமணர்களை எல்லாம் கழுவில் ஏற்றுனது நீங்கள் தான், அந்த திரு ஞான சம்பந்த பெருமான் நீங்கள் தான் அப்படின்னுட்டு சொல்கிறார்.
வந்து கூட 10,000 10,000 சமணர்களை
ஆகையினால முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர், ஞானசம்பந்தர் தான் முருகப்பெருமான்.
வந்தது
அவருடைய அன்புலையும் பாருங்க, பிள்ளைய மாதிரி தான் அவர் பார்த்துக்கிட்டார்.
பார்த்துட்டாரு.
எந்த பிள்ளைக்காவது பொற்கிணத்தில் பால் கொடுத்தாரா? ஞான சம்பந்தர் அழுத உடனே அம்மா கிட்ட சொல்லி பொற்கிணத்தில் பால் கொடுத்தாரு. குழந்த கை தாளம் போட்டு செவுந்து போகுதுன்ன உடனே பொற்தாளம் கொடுத்தாரு.
ஒரு கையில் தாளம் போட்டுட்டே இருப்பார்.
என்னங்க நீங்கள் பொற்தாளம் கொடுத்துட்டீங்களே, ஓசை வருமா அப்படின்னு சொல்லிட்டு, இவருக்கு எப்போ பார்த்தாலும் அவசரம்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அம்மா, ஏன்னா அவர் ஒன்றும் அவசரப்படல, அம்பாளுடைய பங்கும் அதில் இருக்கணும் அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார்.
ஓசை வருது அவசரமாக கொடுத்துட்டு ஓசை போடு
அப்பா தாளம் கொடுத்தாரு, அம்மா ஓசை கொடுத்தாங்க.
ஓசை கொடுத்தாங்க.
அந்த தாளபுரீஸ்வரரும் ஓசை கொடுத்த நாயகியும் அந்த கோயிலில்
நாயகியும் சீர்காழி கோயிலில் இருக்கு.
இருக்காங்க.
என்ன தெரியல.
அந்த மாதிரி அப்படியெல்லாம் கொடுத்தாங்க. குழந்தை நடந்து வருதுன்னு பல்லக்கு கொடுத்தாங்க. அவர் வெயிலில் வாடாமல் இருக்கிறதுக்கு பொற்சிவிகை கொடுத்தாங்க.
வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு
அப்படியெல்லாம் பூத கணங்களை விட்டு தூக்கிட்டு வர வச்சாங்க. அப்படியெல்லாம் ஞான சம்பந்தருக்கு அருள் பாலிச்சார்.
பல்லக்கு
ஆனால் ஞான சம்பந்தர் எதையும் கேட்டது கிடையாது. அதாவது ஒன்றே ஒன்று கேட்பார். ஏன்னா அவங்க அப்பா அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறதுக்கும் கோயில் திருப்பணி கட்டுறதுக்கும் இந்த மாதிரி பொருள் உதவி வேணும்.
கோயிலுக்கு ஜனம் படிக்கணும், கோயிலெலாம் சீர்படுத்தணும்.
பெரும்பாலும் அவர் கேட்குறதெல்லாம் கோயில் திருப்பணிக்கு தான் பொருள் உதவி கேட்பார். அப்படி சிவபெருமானை பாடி பொருள் வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமான் அப்படின்னுட்டு ஞானசம்பந்தர் சொல்கிறார். அப்படி பாடுற பாடலை நம்மளை பாட சொன்னால் நம்மளுக்கு என்ன தெரியும்? ஆகையினால இது முருகப்பெருமானுடைய திருவருள். இந்த பாட்டை பார்த்துட்டு ஓடினவன் நான்.
திருவள்ளுவர் பாடல வாஷ் திருப்பி
வா, இந்த மீன் சொன்னார் பார், பழனியில் இருக்கிற மீன்லாம் அந்த அப்படியே மேலே போய் போன வழியே திரும்பி வருதான்.
மேலே போய் ஆகாயத்துக்கு போய்
அந்த மாதிரி இந்த பாட்டெல்லாம் வானா வானான்னுட்டு ஓடினவ திரும்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு என்னை பாட வச்சுட்டார்.
பாடுகிறார்.
அருமையான பாடல் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. என்னுடைய 2 மகள்களும் முருகருடைய வேலுக்கு பூஜை பண்ணுறாங்க. அவங்களுடைய இஷ்ட சித்தி ஆகிறதுக்கான வேண்டுதலை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முருகருக்கு பூஜை பண்ணுறதுன்றது ஒரு வேலை. நம்ம அன்னாடம் சாப்பிட மறக்கிறோமா, எந்த வேலையாவது மறக்கிறோமா? அது மாதிரி தெய்வத்தை நம்ம நினைக்கிறதுக்கு மறக்காமல் நினைக்கிறோம். அந்த ஒரு நேரம், அதை நீங்கள் எந்த நேரம்னு குறித்து வச்சுக்கிட்டு காலையிலையா இல்லை மாலையிலையா பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவள்ளுவர்
என்னுடைய சின்ன மகளுடைய வேண்டுதல் தான் இன்னும் நிறைவேறல. என் பெரிய மகளுடைய வேண்டுதலும் பாதி நிறைவேறிச்சு, இன்னும் பாதியாக நிற்கிது. எல்லாம் முழுமை அடையணும்னு முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நானும் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கிறேன், அதுவும் சீக்கிரமே நிறைவேறணும்னு எங்கள் அப்பங்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு நம்ம முருகப்பெருமானை பரிபூர்ணமாக வேண்டிக்குவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.